பிரபல இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வெளிவர உள்ள படம்தான் மதராசி. இந்த படம் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என்று படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மதராசி திரைப்படம் ஏ ஆர் முருகதாசுக்கு மரண பீதியை கொடுத்துள்ளது. ஏனெனில் அமரன் படத்தின் வசூலை கணக்கில் வைத்து மதராசி பட தயாரிப்பாளர் தியேட்டர் உரிமை விலையை நிர்ணயித்துள்ளார். இது அதிக தொகை என்பதால் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகா என 3 மாநிலங்களிலும் தியேட்டர் உரிமையை வாங்க எந்த விநியோகஸ்தர்களும் இதுவரை முன்வரவில்லை. இதனால் கடும் அதிருப்தியில் ஏ ஆர் முருகதாஸ் இருப்பதாக பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு கூறியுள்ளார். மேலும் அவர் கூறியதாவது, ஏ ஆர் முருகதாஸ் ஒரு காலத்தில் ஹிட் பட இயக்குநராக இருந்தாலும் பல நல்ல படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்தாலும் கூட தற்போது அவரின் நிலைமை ரொம்பவும் மந்தமாக இருக்கிறது. பாலிவுட்டிலும் கோலிவுட்டிலும் சரி, கடைசியாக அவர் வெற்றி படம் கொடுத்து நீண்ட நாள் ஆகிவிட்டது. அதேபோல் சிவகார்த்திகேயனுக்கு அமரன் படம் 300 கோடிக்கும் மேல் வசூலித்து அவருக்கு ஒரு பெரிய பெயரை பெற்றுக் கொடுத்துள்ளது. ஒரு நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கும் நடிகர் கூட காம்பினேஷன் கரெக்டாக அமையவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஏதோ அனிருத் கொடுத்த பாடல் ஹிட்டாகி விட்டது. ஆனால் மக்களிடம் எதிர்பார்ப்பு இல்லை, விற்பனையும் மந்தமாகத்தான் இருக்கிறது. இருந்த போதிலும் நல்ல படங்களை மக்கள் என்றுமே கைவிடுவதில்லை. அதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு படம் வந்தால் விமர்சனம் செய்யத்தான் செய்வார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் அது மிகவும் கடுமையாக இருப்பதால் இயக்குநர்கள் பயந்து போய் இருக்கிறார்கள். சமீபத்தில் தோல்வி படங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அந்தந்த இயக்குநர்கள் நிச்சயமாக நல்ல படைப்புகளை கொடுத்திருப்பார்கள். அடுத்து நல்ல படம் கொடுக்கலாம் என்று நினைக்கும் போது பெரிய நடிகர்கள் யாரும் கிடைக்க மாட்டாங்க. அதற்கு சிறந்த உதாரணம் இயக்குனர் சங்கர் தான். அந்த வரிசையில் ஏ ஆர் முருகதாசும் நல்ல இயக்குனர் தான். ஆனால் அவர் தொடர்ந்து தோல்வி கொடுத்ததால் மதராசி பெரிய எதிர்பார்ப்பை தவறவிட்டது. ஒருவேளை மதராசி திரைப்படம் வெற்றியடைந்தால் சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஜொலிப்பார். இதெல்லாம் நடக்குமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று திரைப்பட தயாரிப்பாளரான பாலாஜி பிரபு கூறியுள்ளார்.